ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனம் நடக்குது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு நியாய தீர்ப்பு ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நியாய தீர்ப்பு ஒன்று இருக்குது, இல்லாமல் இல்லை. நீங்களும் நானும் உலகத்தாரை போல இருக்கக்கூடாது. உலகத்தார் நியாய தீர்ப்பு இல்லைன்றான். இல்லை. பாவம் ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? அவங்களுடைய இருதயத்துக்குள்ள இதுக்கு நியாய தீர்ப்பு இல்லைன்றாங்க. அதனால தான் அவங்க செய்கிறாங்க. பாவம் செய்கிற ஒவ்வொரு ஆளுடைய இருதயத்தில் என்ன இருக்குது தெரியுங்களா? இதுக்கு என்ன இல்லை, நியாய தீர்ப்பு இல்லைன்றாங்க. இருக்குன்ற யாருமே செய்ய மாட்டாங்க. அவங்க இருதயம் என்ன சொல்லுது? இல்லை, அவ்வளோதான். அதனால தான் அவங்க பாவம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் வேத புத்தகம் அப்படி சொல்லலை. நான் பாவத்தை கண்டுக்கிறாம போவேன்னு எங்கேயுமே என்ன பண்ணவே இல்லை, தேவன் சொல்லலை. பாவம் போகணுன்றதுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்திருப்பார் என்றால் இருந்துட்டு போகட்டும்னு நினச்சிருக்கலாம்ல. இப்போ நினச்சது போல் அங்கே இப்போ தேவன் உயிரோட தானே இருக்கார். பாவம் பண்ணுறவங்களுக்கு எதாவது நடந்துருச்சா? நடக்கலைங்க. ஏன் கண்டுக்கிறாமல் இருக்கிறார்? எந்த தீர்ப்பு செய்யாமல் இருக்கிறார்? எந்த ஒரு காரியத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றாமல் இருக்கிறார் என்றால் நியாய தீர்ப்பு ஒன்று இருக்கிறதுனால தான் பேசாமல் இருக்கார். நாம் என்ன நினச்சிட்றோம், இந்த பூமியில் கிடைக்காததுனால இல்லவே இல்லைன்ட்டோம். நான் சொல்லுகிறேன், இந்த கடைசி நாட்களில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் ஒருத்தனுக்கும் நியாய தீர்ப்பு கிடையாது. இந்த உலகத்தில் நியாய தீர்ப்பு கொடுத்தா எதுக்கு இன்னொரு நியாய தீர்ப்பு இருக்குது? பக்கத்தில் இருக்க அக்கா பற்றி அக்கா, இந்த உலகத்தில் நியாய தீர்ப்பு கொடுத்துட்டா என்னங்க இன்னொன்று தேவையா? தேவையே இல்லைங்க. இந்த உலகத்தில் அவன் பாவம் செஞ்சவனுக்கு ஒரு வியாதியை கொடு, வியாதி வந்துருச்சு, அவருக்கு தண்டனை கிடச்சிருச்சு. அவருக்கு ஒரு வேதனையை கொடு, வேதனை வந்துருச்சு, அந்த அவருக்கு அதை கொடு, இதுதான் என்னதுங்க அப்படின்னு இயேசு சொன்னாரா? இயேசு எங்கேயும் சொல்லலை. இயேசு சொன்னது என்ன தெரியுங்களா? நிச்சயமாய் பாவத்தை நான் நியாயம் தீர்ப்பேன். பாவத்துக்கு சம்பளம் இருக்குன்ட்டு போயிட்டார். உலகம் சொல்லுது இல்லைன்னுது, பைபிள் சொல்லுது இருக்குன்னுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது.
நம்மளும் யாரோட சேர்ந்துட வேண்டியதான்? உலகத்தோட சேர்ந்துட வேண்டியதான். இல்லைங்க, இல்லைங்க. வேதம் சொல்லுது, நியாய தீர்ப்புக்காக நீ பாவத்தை ஆக்கினியை குவித்து கொண்டு வருகிறாய். ஃபர்ஸ்ட் பாருங்க, ரோமர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே ரோமாபுரி சபைக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிச்சு பாருங்க.
அல்லது தேவ தயவு
அல்லது தேவ தயவு குணப்படும்படி
நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல்
உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் தயவு, பொறுமை, சாந்தம்,
அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐசுவரியத்தை அசட்டை பண்ணுகிறாயோ?
ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ. பாருங்க, தேவனுடைய பொறுமை, தேவனுடைய தயவு, தேவனுடைய இரக்கம், இவைகளெல்லாம் நாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா அசட்டை பண்ணுகிறோம். எப்படிங்க? நான் பாவம் செய்கிறேன், எனக்குள்ள மாற்றங்கள் வரல, ஆனால் எனக்கு எந்த தண்டனையும் கிடைக்கல. இங்கே தான் ஒரு மனுஷன் மாறுறான். எப்போ ஒரு மனுஷன் துணிகரமாகறான்னா, நான் செய்கிறேன், அது தேவனுக்கு பிரியமில்லாதது தான், ஆனால் எனக்கு எதுவும் நடக்கவில்லை. இதுதான் அவங்களுடைய இருதயத்தினுடைய அந்த காரியத்துக்கு காரணம். ஆனால் இங்கே பைபிள் என்ன சொல்லுதுன்னா, அந்த தயவையும் அந்த பொறுமையையும் அந்த சாந்தத்தையும் அதனுடைய ஐஸ்வர்யத்தையும் அசட்டை பண்ணுகிறாயா அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் நம்ம மேலே இரக்கமாக இருக்கிறதுனால நாம் என்ன நினைச்சு விடுகிறோம் என்றால், இதே இரக்கத்தில் தான் மரித்த பின்னாடி இருப்பார்னு நினைக்கிறோம். அப்படி அவர் சொல்லவே இல்லை. பூமியில இருக்கிற வரைக்கும் இருக்கிற இயேசு கிறிஸ்து மாதிரி நான் பரலோகத்திலிருந்து வரும்பொழுது இருப்பேன்னு அவர் என்ன பண்ணவே இல்லை, சொல்லலை. வேதம் சொல்லுது, ரெண்டாவது முறை வரும் பொழுது அவர் ராஜாதி ராஜாவாய் வருவேன்கிறார். அவர் வந்து மீண்டுமாய் இரட்சகராய் வரப்போறதில்ல, ராஜாதி ராஜாவாய் வருவேன்றார். அதனால நீங்க தெரிஞ்சுக்கிறணும், உங்களுடைய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது யாருக்கு தெரியாமல் இருந்தாலும் சரி, நிச்சயமாக தேவன் அதை நியாயத்தில் கொண்டு வருவார் என்பதை மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் பாவம் மன்னிப்பை வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு ஒருத்தர் கூவுறாருன்னா, அதை சும்மா விட்டுட்டு போகிறவராக இருந்தால் எதுக்கு கூவணும்? நான் வாங்கிட்டேன் பாட்டு என்ன பண்ணியிருக்கலாம்ல, போயிருக்கலாம்ல, நீ வாங்குப்பா, நீ மன்னிப்பு கேளுப்பா அப்படின்னு எதுக்கு நம்மகிட்ட சொல்லணும்? நீ உணர்ந்து, நீ பாவி என்பதை உணர்ந்து, இந்த பாவத்தை ஆண்டவர் சும்மா விட போறதில்லைன்னு தெரிஞ்ச பின்னாடி தான் மன்னிப்பு.
நாம் என்ன நினச்சிக்கிறோம்? எப்பயும் போல நம்ம ஆண்டவர் இப்போ விடுறது மாதிரியே இல்லை, இல்லை, இல்லை. ஒரு நாளும் கண்டுக்கிறாம போயிடுவார்னு என்ன பண்ணிடாதீங்க. உலகம் அப்படி நினச்சிக்கிட்டு தான் பாவம் செய்யுது. உலகம் தேவன் இப்போ கண்டுக்கல, எப்பயுமே என்ன பண்ண மாட்டார். இல்லைங்க, இப்போ கண்டுக்கறலங்க, ஆனால் உங்கள்கிட்ட கணக்கு கேட்குற நாட்கள் இருக்கு. 2 கொரிந்தியருடைய புத்தகம் 5ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும், எல்லாரும் சொல்லுங்க அந்த வார்த்தையை, நாம் எல்லாரும்.
நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும்.
எல்லாரும் என்ன கம்மியா சொல்றீங்க? அதுல பாஸ்டர் வர்றாரு, எல்லாரும் வர்றாங்க. பாஸ்டர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்க விட்டுருவார், தனியா விட்டுருவார், ஸ்பெஷல் ரோ. நான் விசுவாசி, அதனால என்னைய தனி ரோ. ஆஹா, நாம் எல்லாருன்றார் பவுலு. அவிசுவாசிக்கு எழுதல, ஒரு சபைக்கு எழுதுகிறார், கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். நீ சரீரத்தில் இருக்கும்போது செய்த நன்மைக்கானாலும் சரி, தீமைக்கானாலும் சரி. பாருங்க, ரெண்டை பிரிக்கிற. நீ இந்த சரீரத்தில் இருக்கும்போது என்ன செய்தாய்? யாருக்கிட்டைக்குமே இப்ப கணக்கு கிடையாது, தெரியுமா உங்களுக்கு? இப்ப சொல்லுங்க, உங்களுடைய கிரியைகளை அவர் மறக்கிறவரா இருந்தா அதை கொண்டு வருவேன்னு என்ன பண்ண மாட்டாரு? சொல்ல மாட்டார். நீங்க மறந்துருக்கலாம். அவர் நீ செய்த அந்த தீமைக்காக நீ என்ன பண்ணவே இல்லை, என்னும் மனம் வருந்த இல்லை.